அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம். அதில் இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைவதற்கு நல் இல்வாழ்க்கை துணை அமைய வேண்டும். அன்று போர்க்களத்திற்கு செல்லுகின்ற போது பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறனுக்கு வாகைப்பூச்சூட வரம் கொடுத்த தெய்வம் திருநியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி. இன்றைக்கு வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் நாம் நல் இல்வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க வரம் தருகின்றாள் நம் குல தெய்வம் காளாப்பிடாரி. சிறந்த வரன் அமைய வேண்டுமா? வாருங்கள், அரையர் சூரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை நடத்தும் ஜாதக பரிவர்த்தனை முகாமுக்கு. உங்களுக்கு சிறந்த வாழ்க்கை அமைவதற்கு, நல் இல்வாழ்க்கை துணை அமைவதற்கு காளாப்பிடாரி வரம் தருகிறாள். காளாப்பிடாரியிடம் வளம் வரம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ்க வளமுடன். நன்றி.